Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்பட்டி வச்சு சுவையான உளுந்தங்களி எப்படி செய்யலாம், ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் உளுந்தங்களி வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இது எந்த மாதிரி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு தேவையான பொருள் மூணே மூணு பொருள் தான். நமக்கு கருப்பட்டி, கண்டிப்பாக கருப்பட்டி தான் சேர்க்கணும். அதுவும் நயம் கருப்பட்டியாக இருந்தாக்கி உங்களுக்கு உளுந்தங்களி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா, எடுத்து இந்த மாதிரி உடச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 100 கிராம் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கருப்பட்டி கரைஞ்சதுக்கப்புறமா தண்ணியும் நல்லா கருப்பட்டி கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடும். மூணே பொருள் தான் நம்ம கருப்பட்டி சேர்க்க போகிறோம். அடுத்து நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். அடுத்து உளுந்தங்கஞ்சி மாவு, அவ்வளோதான். இப்போ இந்த கருப்பட்டி வடித்த தண்ணியை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கால் டம்ளர் மீதி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த டம்ளரில் ஊற்றிக்கிட்டேன். மீதி கால் டம்ளரை அடுப்புலேயே வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி கரைய வேண்டியிருக்கு. கருப்பட்டி கரைஞ்சதுக்கப்புறம் இது வந்து உளுந்தங்கஞ்சி மாவு, அதாவது களி கிண்டுற மாவு. உளுந்தும் பச்சரிசி மாவையும் நல்லா வறுத்துட்டு நம்ம கடையில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இந்த மாவு செய்கிறது. இப்போ உளுந்தங்கஞ்சி மாவை என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு 5 ஸ்பூன் போட போகிறேன். இதுக்கு நான் அரை டம்ளருக்கு நான் 5 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். தண்ணி அரை டம்ளர் கருப்பட்டி தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வர பபுள்ஸ் எல்லாத்தையும் நம்ம மீதி இருக்கிற தண்ணி வச்சு செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்படுது. மாவு கொஞ்சம் 3 ஸ்பூன் அதுக்கு அடுத்து சேர்த்துருக்கேன். மொத்தமாக 8 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர்லேயே வராத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்டே இருக்கிற கருப்பட்டி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கிண்டிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நல்லா கிண்ட கிண்ட நமக்கு கலர் நல்லா மாறிடும். உளுந்து நம்ம ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருப்போம். அதனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப மாவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கருப்பட்டி நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாக இருக்காது. இப்போ இதை கிண்டி முடித்தோடனே நான் ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். கண்டிப்பாக நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா கலரே இல்லாமல் களியை கிண்டிக்கோங்க. ரொம்ப கட்டி கட்டி இல்லாமலும் களியை இந்த மாதிரி கிண்டி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த பாத்திரம் நான்ஸ்டிக் பாத்திரங்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கிண்ட கிண்ட உங்களுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு கிடச்சிரும். இன்னும் நல்லா நம்ம கிண்டணும். நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு செய்கிறதுனால இதை இன்னும் கிண்ட முடியல. இன்னும் நல்லா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா களி மாவு நல்லா அந்த எண்ணெய் கூட சேர சேர உங்களுக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் நிறைய சேருங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. உளுந்து ரொம்ப குளிர்ச்சியானது. கருப்பட்டியும் அதே குளிர்ச்சி தான் நமக்கு கொடுக்கும். ரொம்ப உடல் ஹீட் இருக்கவங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதை இன்னும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன் நான்.
இந்த மாதிரி நல்லா எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிடிச்சி நீங்கள் கிண்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அதே ஷேப் அதுவே தானாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிரும் நமக்கு களி ஷேப்புக்கு. நம்ம மொத்தமாக கருப்பட்டி தண்ணி ஊற்றிட்டு நம்ம மாவு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட குறைய வரும். சில நேரம் ரொம்ப கெட்டியாயிரும், ரொம்ப நேரம் தண்ணியாயிரும். அதனால் நான் நல்லா கருப்பட்டி காய்ச்ச தண்ணியை ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கோங்க. பாதி தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்க்கப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பட்டியும் சேர்த்திங்க அப்படின்னா, கருப்பட்டி பாகு தண்ணியும் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கருப்பட்டி சேர்த்த உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிண்டி நம்ம இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆயில் நிறைய சேர்த்திங்கன்னா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகிடுச்சு. இனிமேல் இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ரவுண்ட் ஷேப்புக்கு நான் மாற்றிட்டுருக்கேன். பால் ஷேப் வந்துடுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு 7-8 ஸ்பூனுக்கு நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு களி கிடச்சிருக்கு. உளுந்தங்களி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தங்களி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான உளுந்தங்களி ரெடி. Thank you.